என் தலையை அடமானம் வச்சாவது இந்த கல்யாணத்தை நான் நடத்தி காட்டுவேன்.
வா போலாம்.
எங்க?
மார்வாடி கடைக்கு.
எதுக்கு மார்வாடி?
உன் தலையை அடகு வைக்க. உன் தலைக்கு எவன் ஐம்பது பைசா கொடுப்பான்னு பாப்போம், இல்ல என் தலைக்கு எவன் ஐம்பது பைசா கொடுப்பான்னு பாப்போம். ஏன் காலங்காலமா இதையே பேசுறீங்க? நீ மார்வாடி கடைக்கு போயிருக்கியா? முன்னால என்னையா போர்டு எழுதி வச்சிருக்கான்? இவ்விடம் தங்கம் வெள்ளி துத்தநாகம் ஈயம் அடகு பிடிக்கப்படும் போட்டிருக்கான். ஏதாவது மார்வாடி கடைக்கு முன்னால இவ்விடம் மனுஷன் தலை அடகு வாங்கப்படும் போட்டிருக்கா? அப்படி மட்டும் ஒரு போர்டு எழுதி வச்சிருந்தா நம்ம நாட்டுல இருக்கிற கஷ்டத்துக்கு எல்லா பயலும் முண்டமாத்தான் அலைவானுங்க. எல்லார் தலையும் மார்வாடி கடையில் தான் இருக்கும். அப்புறம் தலைவன் எவன் தொண்டன் எவன் வித்தியாசமே தெரியாது. தலைவனுக்கு செலவைக்கிற செலவு மிச்சம், அரை கிரவுண்ட் இடம் மிச்சம்.
அட ஏதோ நம்ம முன்னோர்கள் அப்படி பேசுறாங்கன்னா நானும் பேசினா நீ என்ன பண்ணி?
என்னையா முன்னோர்கள்? பெரிய முன்னோர்கள் என்ன கரண்ட் கண்டுபிடிச்சானா, பிளைன கண்டுபிடிச்சானா, இல்ல டெலிபோனை கண்டுபிடிச்சானா? பழைய சோத்தி ஊறுகாயும் தின்னுபுட்டு தம் கட்டி பேச கண்டுபிடிச்சான். கால் தோன்றா மண் தோன்றா காலத்தில் கண்ணகியும் கற்பும் களஞ்சியமும் கொளஞ்சியமும் இவர்கள் எல்லாம் எப்ப